வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். கனமழை மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள மேற்குவங்க மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறையை மக்கள் பின்பற்றுவதை ஊக்குவிக்கும் வகையில் நமோ பல்லுயிர் பெருக்க பூங்காக்கள் ஏற்படுத்தப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். பண்டிகை காலங்களில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தீவிர கண்காணிப்பை சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். அல் ஐன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீயான்ஷி வேலிஷெட்டி பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் கனமழை மற்றும் நிலச்சரிவால் இதுவரை இருபத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். சிலிகுரியில் உள்ள தூதியா பாலம் இடிந்து விழுந்து நேரிட்ட விபத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இதனை தேசிய பேரிடராக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. பாதிப்புக்குள்ளான மிரிக் பகுதியை மேற்கு வங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி நாளை பார்வையிடுகிறார். இதற்கிடையே மிரிக் பகுதியில் நிலச்சரிவால் பாலம் இடிந்து விழுந்து நேரிட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கனமழை மற்றும் நிலச்சரிவால் மக்கள் உயிரிழந்திருப்பது தம்மை வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்தியில் இதில் காயமடைந்தோர் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கனமழை மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள மேற்குவங்க மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று தெரிவித்துள்ளார். டார்ஜிலிங் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் பாதிக்கப்பட்டோருக்கு உரிய உதவிகள் கிடைக்கும் வகையில் நடவடிக்கைகள் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் விபத்து நேரிட்ட பகுதியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் மேலும் பல குழுக்கள் அவர்களோடு இணைந்து பணியாற்ற தயார் நிலையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறையை மக்கள் பின்பற்றுவதை ஊக்குவிக்கும் வகையில் நமோ பல்லுயிர் பெருக்க பூங்காக்கள் ஏற்படுத்தப்படுவதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானின் முதலாவது நமோ பல்லுயிர் பெருக்க பூங்காவை அல்வாரில் அவர் இன்று தொடங்கி வைத்து பேசினார். சுத்தமான காற்று, பசுமை சூழலை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் உருவாக்கும் நோக்கத்தோடு இது செயல்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். பல்லுயிர் பெருக்க பாதுகாப்பை வலுப்படுத்தும் அரசின் நடவடிக்கைகளில் இது மைல்கல்லாக அமையும் என்று திரு பூபேந்தர் யாதவ் குறிப்பிட்டார். பண்டிகை காலங்களில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தீவிர கண்காணிப்பை சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பண்டிகை காலத்தில் விமான கட்டணங்கள் மற்றும் விமானத்தின் திறன்கள் குறித்து அந்த இயக்குநரகம் ஆய்வினை நடத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பயணிகளின் தேவைகளுக்கு ஏற்ப கூடுதல் விமானங்கள் இயக்கப்படுவது குறித்து விமான நிறுவனங்களிடம் விளக்கம் கேட்டதாகவும் அதற்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் விளக்கம் அளித்துள்ளதாகவும் அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் தேதி தொடர்பான முடிவு விரைவில் அறிவிக்கப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் கூறியுள்ளார். பீகாரில் இரண்டு நாள் ஆய்வு மேற்கொண்ட அவர் பாட்னாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்தார். மொத்தம் தொன்னூறாயிரம் வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவை வெப் கேமரா மூலம் கண்காணிக்க ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பாதுகாப்பு ஏற்பாடுகளை வலுப்படுத்தும் வகையில் காவல்துறையினருக்கான பயிற்சி இந்த முறை பீகாருக்கு பதிலாக தில்லியில் நடத்தப்பட்டதாகவும் திரு ஞானேஷ்குமார் குறிப்பிட்டார். பாலின சமத்துவத்தை இல்லங்களில் ஏற்படுத்தும் சூழலை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று தேசிய மகளிர் ஆணைய தலைவர் திருமதி விஜயா ரஹத்கர் தெரிவித்துள்ளார். புனேயில் உள்ள சாவித்ரிபாய் பூலே பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற்ற பழங்குடியின பெண்களின் உரிமைகள் தொடர்பான கருத்தரங்கில் பங்கேற்று பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தின் பெருமை மற்றும் தமிழர்களின் நலன் சார்ந்து பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
கடந்த பதினோரு ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் நம்ம தமிழ்நாட்டுக்கு நம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார். தமிழ் மொழியை உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டு சென்று சேர்த்திருக்கிறார். தமிழ் கலாச்சாரத்தை உலகம் முழுவதும் சேர்த்து கொடுத்து திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல திருக்குறளை முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில தமிழை உயர்த்தி பிடித்தது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி. தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், தமிழர்களினுடைய நலனுக்காக செயல்பட்டு கொண்டிருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலால் ஏற்பட்ட மின்தடையால் பல்லாயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டதாக யுக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது. இதற்கிடையே யுக்ரைன் ராணுவம் மற்றும் நிர்வாக கட்டமைப்புகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. மேலும் யுக்ரைனைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு ட்ரோன்களை ரஷ்ய விமானப்படையினர் சுட்டு வீழ்த்தியதாகவும் கூறியுள்ளது. ரஷ்யாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளை குறிவைத்து யுக்ரைன் தாக்குதல் நடத்துவதால் நாட்டின் பல பகுதிகளில் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. சிரியாவின் அதிபராக இருந்த பஷார் அசத் கடந்த டிசம்பர் மாதம் கிளர்ச்சி குழுவினரால் பதவியிலிருந்து அகற்றப்பட்டதை அடுத்து அந்நாட்டில் இன்று முதன்முறையாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வருகிறது. இடைக்கால அதிபராக உள்ள அகமத் அல் ஷாரா மொத்தமுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பகுதியை நியமிக்கும் அதிகாரம் பெற்றுள்ள நிலையில் மீதமுள்ள இடங்களுக்கான தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. பீகார், மேற்கு வங்கத்தில் உள்ள இமயமலை அடிவார பணிகள் மற்றும் சிக்கிமின் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா மாநிலங்களில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என்று அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, கேரளா, மாஹே பகுதிகளிலும் இதுபோன்ற மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக், மேற்கு ராஜஸ்தான், ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப் மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் நாளை கனமழை பெய்யக்கூடும் என்றும் அடுத்து வரும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு மழையின் அளவு அதிகரிக்கக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. அல் ஐன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீயான்ஷி வேலிஷெட்டி பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் பதினைந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு இருபது, இருபத்தி ஒன்று ஏழு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் டஸ்னிம் மிரை வென்றார். உகாண்டா சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ருஜுலா ராமு பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பன்னிரண்டு, இருபத்தி ஒன்று பன்னிரண்டு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் ஜோவன் என்ஜியை வென்றார். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் வெற்றி பெற இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன் என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுத்துள்ளது. ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி வெற்றி பெற முன்னூற்று பதினேழு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கான்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலியா ஏ அணி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு ஓவரில் முன்னூற்று பதினாறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா வெண்கலப் பதக்கம் வென்றார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஆறு தங்கம், ஆறு வெள்ளி, ஏழு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கனமழை மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள மேற்கு வங்க மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறையை மக்கள் பின்பற்றுவதை ஊக்குவிக்கும் வகையில் நமோ பல்லுயிர் பெருக்க பூங்காக்கள் ஏற்படுத்தப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். பண்டிகை காலங்களில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தீவிர கண்காணிப்பை சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். அல் ஐன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீயான்ஷி வேலிஷெட்டி பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.